திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
நம்பரி வேலரணி பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஆறு அமல கமல உரு இந்தம்பலம் தளத்தில் பாடியிருக்காரு.
திருப்புகழ் பத்தி
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினந்தோறும் ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கமும் நன்றியும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கான பதிவு. நல்ல ஆதரவு கொடுங்க. தனன தன தனன தந்தன் தன ததன தனன தன தனன தந்தன் தனத்ததன தனன தனதனன தந்தன் தனத்ததன தனதானா. இந்த பாடலை ப படிச்சுட்டு சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். ரொம்பவும் பெரிய பாடல், சொல் விளக்கமும் நிறைய. அமல கமல ஒரு சங்கம் தொனித்த மறை அரிய பரம வெளியெங்கும் பொலித்த செயல் அளவும் அசலம் அது கண்டு அங்கு ஒருத்தரும் உளவு அறியாத து அகர முதல் உரு கொள் ஐம்பத்தொரு அட்சரமொடு அகில புவன நதி அண்டங்களுக்கும் முதல் அருணகிரண ஒளி எங்கெங்கும் உற்று முதல் நடுவான கமலதுரிய மதில் இந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்பும் அம்படி கதவம் ககனம் சுழிமுனையில் அஞ்சும் கலித்த அமுத சிவயோகம் கருணை உடன் அறிவு இதம் கொண்டிட கௌரி குமர குமர குரு என்று உரைப்ப முது கனிவு வர இளமை தந்து உன் பதத்தில் எனை அருள்வாயே.
அறிவிடம் கொண்ட கௌரி குமர குமர குரு என்று என்று உரைப்ப பதத்தில் என அருள்வாயே.
திமிலை பல முருடு திந்தின் திமி திமித டுமுட டுமுடுமுட டுண்டுண்டு
பல முட டு முற்று முட டு
முட்டுமுட திகுட திகுட திகு திந்தின் திகுர்த்தி திகுர்த்த திகிதோதிதோ
இந்தி இதோ
செகன செகன செக செம் செம் செகக்கன என அகில முரகன் முடி அண்டம் பிளக்க வெகு திமிர்த்தம் குலவிருது சங்கம் தொனித்து அசுரர் கலமிதே அமரர் குழுமி மலர் கொண்டு அங்கு இறைத்து அருள அரிய குடியெங்கும் தழைத்து அருள அரியொடு அயன் முனிவர் அண்டம் பிழைத்து அருள விடும் வேளா.
துணித்து அசுரர் களமீதே அதற்குமி மலர் கொண்டு தங்கு வைத்து அருள குருதி கொடி முனிவர் அண்டம் பிழைத்து அருள விடு
அரியின் மகள் தனமொடு அங்கம் புதைக்க முக அழகு புயமொடு அணை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் கொடு இந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே, இந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே.
பெருமாளே பெருமாளே.
இதுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். மாசு இல்லாததாய் ஆறு ஆதாரங்களுக்கு அப்பால் உள்ளதாய் ஆயிரத்தி எட்டு இதழோடு கூடிய தாமரையாகிய சகஸ்ர குரு கமல உருவிடத்தே பிராணவாயுவை செலுத்தி அப்போது உண்டாகும் சங்கநாதம் ஒலிக்க அற்புதமான ஆகாச வெளி எங்கனும் பொலிவுறும் செயலை அளவிட்டு அறியும் நிலை பெற்றதான தன்மையை இரகசியமாய் உணர்ந்தும் அவ்விடத்தில் எவராலும் தனது உண்மை தன்மையை அறிய முடியாததாகும்.
ஆதாரம் ஆயிரத்தெட்டு இதழ்களோடு கூடிய ஆகிய சகஸ்ர தன்மையை ரகசியமாக உணர்த்தும் உணர்ந்தும்
வடமொழியில் உயிரும் மெய்யும் ஆகிய உருக்கொண்டுள்ள அகராதி ஐம்பத்தி ஒரு அட்சரங்களுக்கும் சகல லோகங்களுக்கும் ஆறுகளுக்கும் அண்டங்களுக்கும் முதன்மை பெற்றதாய் செந்நிற சுத்த ஜோதி பேரொளியை எல்லா இடங்களிலும் வீசி பொருந்தியதாய் முதலும் நடுவுமான யோகியர் தன்மயமாய் நின்று தியானிக்கும் உயர்நிலையான பிரம மந்திரம் என்ற பேரின்ப கமலத்தில் சந்திரனுடைய காந்தி பரந்துள்ளதும் பொன்னொளி வீசும் அழகிய ஸ்படிக நிறமான சுத்த வாயிலை கொண்டதுமான ஆகாய வெளியில் சுழி முனை நாடியின் உச்சியில் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து இந்திரியங்களும் இன்பம் பெற பெறக்கூடியதாய் அமுதம் போல் விளங்கும் சிவயோக நிலையை உனது கருணையினால் அறியும்படியான வழியை நான் அடைவதற்கு பார்வதியின் குமரனே குமரகுருவே என்றென்றும் பல முறை கூற முதிர்ந்து கனிந்த பக்தி நிலை வர அதற்கு வேண்டிய இளமை வலிமையை தந்து உன் திருவடியில் என்னை சேர்த்து கொள்ளுவாயாக.
ஒரு அச்சரங்கள் அச்சரங்களுக்கும் அண்டங்களுக்கும் முதன்மை பெற்றதாய் சென் செந்நிற சுத்த ஜோதி வீசி பொருந்தியதாய் மந்திர பேரின்ப கமலத்தில் ஆகும் பொன்னொழி வீசும் அழகிய படிக நிறமான மெய் கண் மூக்கு செவி ஐந்து இந்திரியங்களும் கூடியதாய் அமுதம் போல் விளங்கும் விதியின் மே குமரகுருவே என்றென்றும் பல முறை கூற முதிர்ந்து கனிந்து பக்தி நிலை வர வேண்டிய இளமை வலிமையை தந்து சேர்த்து கொள்வாயாக.
பறையும் பலவிதமான மத்தள வகையும்
மற்ற வகையும்
அதே தாளத்துக்கு ஏற்ப ஒலிக்கவும் ஆதிசேஷனின் முடிகளும் அண்டங்களும் பிளந்து போகும்படி மிக்க பேரொளியை எழுப்பும் வெற்றி சின்னங்களை சங்கங்கள் முழங்க அசுரர்கள் சண்டை செய்து மடிந்த போர்க்களத்தில் தேவர்கள் ஒன்று கூடி மலர்களை கொண்டு அங்கு பூமாரி பொழிய அருமை வாய்ந்த கோழிக்கொடி எங்கும் சிறப்பாக விளங்க திருமாலும் பிரமனும் முனிவர்களும் அண்டங்களும் பிழைத்து உய்ய வேலாயுதத்தை செலுத்தியவனே.
ஒலிக்கவும் எழுப்பும் வெற்றி சின்னங்கள் சங்கங்கள் தேவர்கள் கொண்டு
திருமாலின் மகளான வள்ளியின் திருமுக அழகுடன் திருத்தோள்களால் அவளை அணைத்து இன்பத்தில் திளைத்து மகிழ்ந்து அருமை வாய்ந்த மயிலுடன் வேலாயுதத்துடனும் இந்தம்பலம் என்ற ஊரில் ஆனந்தமாக அமர்ந்த பெருமாளே.
அவளை இருந்து உடன் இந்த வளம் என்ற ஊரில் ஆனந்தமாக பெருமாளே.
பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பாடல், இதுக்கு எவ்வளோ பெரிய விளக்கம் பாருங்க. அசுரர்கள் சண்டை செய்து மடிந்து போர்க்களத்தில் தேவர்கள் ஒன்று கூடி மலர்கள் தூவ அங்கு பூமாரி பொழி அருமை வாய்ந்த கோழிக்கொடி எங்கும் சிறப்பாக விளங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இந்த இடத்த சொல்லும்போது நம்ம
மலர்கள் தூவி வெற்றி என்ன கரைத்து வெற்றி
நம்மளுக்கு வெற்றி கிடைச்சதா எந்த விதமான வழக்குகள்லாம் இருக்குதுன்னா இதை இந்த பாடலை விடாமல் படிச்சுட்டு கேட்டுட்டு போனால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும்.
பகைவர்கள் வெற்றி அடைவது ஜெயம். பகைவர்களை வெற்றி வெற்றி கொண்டு
பகைவர்களை வெற்றி கொண்டு வரலாம். நம்ம சுழி முனை நாடியின் உச்சியில் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து இந்திரியங்களும் இன்பம் பெறக்கூடியதாய் அமுதம் போல் விளங்கும் சிவயோக நிலையை உனது கருணையினால் அறியும்படியான வழியை நான் அடைவதற்கு பார்வதியின் குமரனே குமரகுருவே என்றென்று பல முறை கூற வேணும்.
சேவல் கொடியோனை குமாரனை முறை கூற வேண்டும்.
அந்த மாதிரி நம்ம குமரகுருவே அப்படின்னுட்டு முருகப்பெருமானை நாம் வேண்ட வேண்ட முதிர்ந்த முதிர்ந்து கனிந்த பக்தி நிலை வர அதற்கு வேண்டிய இளமை வலிமையை தந்து உன் திருவடியில் என்னை சேர்த்து கொள்வாயாக.
என்றென்று பலமுறை கூற முதிர்ந்து கனிந்த பக்தி நிலை வர வேண்டும். அதற்கு வேண்டிய இந்த பக்தி நிலை வர அதற்கு வேண்டிய இளமை வலிமையை தந்து சேர்த்து கொள்வாயாக.
அந்த பக்தி நிலையை கொடுத்து என்னை உன்னுடைய திருவடியில் சேர்த்துக்குங்கன்னு அருமையாக சொல்கிறாரு. இந்த பாடலை நம்ம பாடி நாம் அந்த யோக நிலையெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியாது, பக்தி நிலையை நம்ம அனுபவிக்கலாம். அது முருகப்பெருமான் தான் நம்மளுக்கு குருவாக வந்து குமரகுருவாக வந்து நம்மளுக்கு அருள்பாலிக்கணும். வாங்க இப்போ நாம் மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் திருச்சிற்றம்பலம்.
சந்தமும் கஷ்டமானது. தனன தன தனன தந்தன் தன ததன தனன தன தனன தந்தன் தன ததன தனன தன தனன தந்தன் தன ததன தனதானா.
தனத்ததன தனத்தான
அமல கமல உரு சங்கம் தொனித்த மறை அரிய பரம வெளி எங்கும் பொலித்த செயல் அளவும் அசலம் அது கண்டு அங்கு ஒரு தரும் உளவு அறியாத தூ அகர முதல் உரு கொள் ஐம்பத்தொரு அட்சரமொடு அகில புவன நதி அண்டங்களுக்கும் முதல் அருணகிரண ஒளி எங்கெங்கும் உற்று முதல் நடுவான கமல துரிய மதில் இந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்பு அம்படி கதவம் கவனம் சுழிமுனையில் அஞ்சும் கலித்த அமுத சிவயோகம்.
அமுத சிவயோகம்
கருணை உடன் அறிவு இதம் கொண்டிட கௌரி குமர குமர குரு என்று உரைப்ப முது கனிவு வர இளமை தந்து உன் பதத்தில் என்னை அருள்வாயே.
கௌரி உன் பாதத்தில் என்னை அருள்வாயே.
திமிலை பல முருடு திந்தின் திமித்திமித டுமுட டுமுடு முட டுன் டுண்டு முட்டு முட திகுடு திகுட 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 திகு திந்தின் திகுர்த்தி திகுர்த்த திகி தீதோ செகன செகன செக செம் செம் செகக்கண என அகிலம் முருகன் முடி அண்டம் பிளக்க வெகு திமித்தம் குல விருது சங்கம் தொனித்து அசுரர் கலமிதே அமரர் குழுமி மலர் கொண்டு அங்கு இறைத்து அருள அரிய குருகு கொடி எங்கும் தழைத்து அருள அரியொடு அயன் முனிவர் அண்டம் பிழைத்து அருள விடும் வேளா அரியின் மகள் தனமொடு அங்கம் புதைக்க முக அழகு புயமொடு அணை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் அயில் கொடு இந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே, இந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே. இந்த கடினமான பாடலை நம்ம பாடினோம்னா நிறைய சிறப்பு வாய்ந்தது. அசுரர்களை வென்று கோழிக்கொடி எங்கும் சிறப்பாக விளங்க முருகப்பெருமான் அருள் பாலிக்கும் இந்த பாடல். திருமாலும் பிரம்மாவும் முனிவர்களும் அண்டங்களும் பிழைத்து உய்ய வேலாயுதத்தை செலுத்தியவனே. இந்த அண்டங்கள்லாம் பிழைக்கிறதுக்காக பண்ண முருகப்பெருமானே, திருமாலின் மகளான வள்ளியை திருத்தோள்களால் அவளை அணைத்து இன்பத்தில் திளைத்து மகிழ்ந்த அருமை வாய்ந்த மயிலுடன் வேலாயுதத்துடனும் இந்தம்பலம் என்ற ஊரில் ஆனந்தமாக அமர்ந்த பெருமாளே அப்படின்னு அருமையாக அருணகிரிநாதர் பாடி அருளி செய்திருக்கிற இந்த திருப்புகழை பாட நமக்கு எல்லா விதத்துலேயும் வெற்றிகள் வந்து குவியும். பாடுவோம், படிப்போம். திருப்புகழ் தே இது மாதிரி தெரியலன்னு நம்ம இருக்கக்கூடாது. நாமும் திருப்புகழை படிப்போம், பாடுவோம். வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.